திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எல்லா தவறுக்கும் இறைவா போற்றி. எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sivanukku Iniyavan பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம அற்புதமான ஒரு ஆலயத்தை பார்க்க வந்திருக்கோம். அந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம். கிருஷ்ணகிரியிலேருந்து இருபத்தி ஏழு கிலோமீட்டரில் ஆவல் நத்தம் அப்படின்ற ஒரு மலை கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் தான் உங்கள் அந்த ஆலயம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து மூலவரே நந்தீஸ்வரராக காட்சியளிக்கிறாரு. அந்த ஆலயத்தை பார்த்தா நீங்கள் பார்க்குறீங்க. திருச்சிற்றம்பலம். இதுதான் அந்த நந்தி நந்தீஸ்வரர் ஆலயம். சுற்றியும் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே சுற்றிர மலை. அந்த மலைக்கு சென்டரில் தான் இங்கே நந்தி நந்தியம்பெருமான் கோயில் கொண்டிருக்காரு. இதுதான் அந்த ஆலயத்தினுடைய மேல் விமானம். இந்த ஆலயத்தினுடைய வரலாறு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காட்டில் வந்து பசுமாடு நிறைய மேய்ஞ்சிட்டு இருந்ததாகவும், ஒரு மாடு மட்டும் மட்டும் இந்த இடத்துல வந்து பால் கறந்துட்டு கறந்துட்டே போயிட்டு இருக்கிறதால அந்த மாடு வந்து வீட்டில் பால் கறக்க மாட்டுது அப்படின்னு சொன்னாங்க. அதனால என்ன ஏது ஏன் கறக்கலன்னு சொல்லிட்டு அப்படி தேடி வரும்போது இந்த இடத்துல வந்து சுயம்புலிங்கம் ஒன்று இருக்குது. அங்கே வந்து தினமும் பால் கறந்துட்டா போகிறதால அங்கே அப்போ தான் அங்கே இருக்கிற சுயம்புலிங்கம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் அன்னையிலேருந்து இன்னை வரலாம் அந்த லிங்கத்துக்கு வழிபாடு பண்ணி இங்கே ஆலயமும் கட்டிட்டாங்க. பிரார்த்தனைக்காரங்களாம் வருங்க, நல்லா நிறைய வந்து பெரிய நந்தியை வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த செவுர் ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்குது. இது நந்தீஸ்வரர் ஆலயத்தினுடைய மேல் விமானம். திருமணம் ஆகாதவங்க கல்யாணம் அது விரைவில் திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் வேண்டவங்க இப்படின்னு பலவாறு எங்கள் ஆலயத்தை வந்திருக்காங்க. பற்றி சுத்தீரம் பார்த்தீங்கன்னா மலை தான், மலைப்பகுதி தான் சுத்தீரமாக இருக்குது. இது கிருஷ்ணகிரியிலேருந்து ஒரு இருபத்தி ஏழு கிலோமீட்டரில் இந்த ஆலயம் இருக்குது. சுவாமி பேர் பார்த்தீங்கன்னா பசவனீஸ்வரர். இங்கே பசுமா பசு வந்து பால் கறந்து அங்கே சுயம்புவான சுவாமின்றதால பசுவனேஸ்வரர் சாமியுடைய திருநாமம். அற்புதமான ஆலயம். இது கோமுகம். கோமுகத்தை பார்த்தீங்கன்னா தண்ணி வர்றது கூட நந்தியினுடைய அம்ச அம்சம் அம்சமாகவே இருக்கும். கோமுகம் நந்தி வாயை திறந்து தண்ணி வர மாதிரியே இருக்கும். சுத்தீரம் பார்த்தீங்கன்னா மதில் செவத்துல ஃபுல்லாகவே நந்தி அமைப்பு கொண்டது தான் எல்லாமே வாங்கி வச்சுருக்காங்க. சுத்தீரம் மலை தான். எதிர்க்க ஒரு முருகர் கோயில் இருக்குது, அந்தாண்ட ஒரு சிவன் கோயில் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா சாமி வந்து அடியில் இருக்கிறாரு, அதாவது குகவுல இருக்கிற மாதிரி இருக்கார். இதுதான் ஆலயத்தினுடைய மேல் விமானம். இப்போ நம்ம ஆலயத்தை உள்ள தரிசிக்க போகிறோம்.
இதுதான் அந்த ஆலயத்தினுடைய முழு விவரம். மேலே பார்த்தோம்னா பிரதானமான கொடி கம்பம். அதாவது இயற்கை சூழல் நிறைந்த மலைப்பகுதியில் இந்த சுவாமி ஆலயம் கொண்டிருக்கிறாரு. அற்புதமான கலை அம்சத்தோடு நிறைந்த நந்தியம்பெருமான் ஆலயம் இது. சுவாமி பேர் பசுவனேஸ்வரர் அப்படின்ற திருநாமத்தில் இங்கே சுவாமி காட்சி கொடுக்குறாரு. இந்த ஆலயத்தை தான் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணிருக்கோம். சுவாமியோட திருவருளால் அற்புதமான இந்த மலைப்பகுதியில் காணப்படுகின்ற பசுவனேஸ்வர பெருமான் திரு திரு திருச்சிற்றம்பலம் அருள்மிகு பசுவனேஸ்வர பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. சிவா திருச்சிற்றம்பலம்.